அன்புள்ள முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். தொடர்பில் GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் வீடியோவை இடைநிறுத்தலாம். கேள்விக்குரிய அமைப்பின் ஒவ்வொரு அளவுருவையும் நீங்கள் மிகவும் கவனமாக பார்க்கலாம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். Ellomay Capital Ltd, ticker E L L O. March இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தரவுகளின் அடிப்படையில் மதிப்பாய்வு. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Ellomay Capital Ltd துணைப்பிரிவை சேர்ந்தது. கிரீன் ஒப்பீட்டில் எண்பத்தாறு நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம். வீடியோவின் முடிவில் ஆர்டர்கள் குறித்த முடிவுகளை பார்ப்போம். நிறுவனத்தின் முடிவு பின்வருமாறு: மைனஸ் ஏழு புள்ளி ஐந்து இல் பத்து புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு ஒன்று புள்ளி ஏழு புள்ளிகள். மொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். நிறுவனத்திற்கு மைனஸ் ஏழு புள்ளி ஐந்து புள்ளிகளுக்கு எதிராக Ellomay Capital Ltd நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Ellomay Capital Ltd மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகளை நாம் காண்கிறோம். Ellomay Capital Ltd பூஜ்ஜியம் புள்ளி நான்கு சதவீத இயக்கவியலை காட்டியது. பதினைந்து புள்ளி ஒன்று சதவிகிதத்தின் துணைப்பிரிவில் விலை இயக்கவியலுக்கு எதிராக. இது எதையும் தெளிவாக குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த உண்மையை மனதில் கொள்ள வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Ellomay Capital Ltd இருபத்தொரு சென்ட் பில்லியன் மதிப்புடையது. துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் நூற்று எண்பத்தொரு பில்லியன் டாலர் ஆகும். Ellomay Capital Ltd பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஒன்று நான்கு சதவீத பங்கை கொண்டுள்ளது. இது துணைப்பிரிவில் உள்ள மிகச்சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் பதிமூன்று சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. எழுபத்தொன்பது பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன் Ellomay Capital Ltd பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஆறு ஐந்து சதவீத பங்கை கொண்டுள்ளது. பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காணலாம்.
பங்கு Ellomay Capital Ltd மாற்று மதிப்பை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஒன்று நான்கு சதவீதம், புத்தக மதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஆறு ஐந்து சதவீதம். இது சந்தை மதிப்பின் பங்கை விட நாற்பத்தைந்து சதவீதம் அதிகம். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் பூஜ்ஜியம் ஐம்பத்தி மூன்று இரண்டு பில்லியன் ஆகும். புத்தக மதிப்புக்கான கடன் பங்கு பங்குகளில் நானூற்று ஒன்பது புள்ளி இரண்டு சதவீதம். நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் அளவில் முடிவு மிகவும் மோசமானது மைனஸ் இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் இலாப விகிதம் பூஜ்ஜியம்க்கு ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவு பூஜ்ஜியம் இல் சராசரி. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பை அதன் லாபத்திற்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது மைனஸ் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் மைனஸ் நான்கு மில்லியன் டாலர் லாபம். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் தெரியவில்லை. மேலும் இது நிறுவனத்திற்கு மிகவும் எதிர்மறையானது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் விலை விற்பனை விகிதம் ஜூலை நான்கு ஒன்று புள்ளி ஆறு இன் துணைப்பிரிவு சராசரியானது துணைப்பிரிவு சராசரியை விட நூற்று தொன்னூற்று நான்கு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலையை அதன் வருவாய் காட்டிக்கு மதிப்பீடு செய்தல் மோசமானது மைனஸ் ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் நாற்பது மில்லியன் டாலர் வருமானம். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் தெரியவில்லை. இது நிறுவனத்தின் வாய்ப்புகளுக்கு மிகவும் எதிர்மறையானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான மைனஸ் ஒன்று புள்ளி. விளிம்பு மைனஸ் ஒன்பது புள்ளி இரண்டு சதவீதம், துணைப்பிரிவுக்கான சராசரி மைனஸ் நான்கு புள்ளி ஆறு சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நான்கு புள்ளி ஆறு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாபத்தை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட ஆயிரத்து நூற்று அறுபத்தேழு சதவீதம் குறைவாகும்.
இது நிறுவனத்தின் தற்போதைய சந்தை மதிப்பில் உள்ள ஏற்றத்தாழ்வை பிரதிபலிக்கிறது. Ellomay Capital Ltd பெரும்பாலும் மறுமதிப்பீட்டை நோக்கி. நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் மூலதனத்தின் அளவு ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எட்டு ஆயிரம் டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவுக்கு இது அறுநூற்று ஐம்பத்தேழு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கும் இடையே உள்ள வேறுபாடு ஆயிரத்து நூற்று மூன்று புள்ளி ஏழு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு நிறுவன ஊழியரின் லாபத்தின் அளவு மைனஸ் நூற்று ஐம்பத்தி மூன்று புள்ளி எட்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரியாக மைனஸ் பத்தொன்பது புள்ளி மூன்று ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் அறுநூற்று தொன்னூற்றெட்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு நிறுவன ஊழியரின் லாபத்தின் மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு நிறுவன ஊழியரின் விற்பனையின் பங்கு ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தேழு டாலர் ஆயிரம். துணைப்பிரிவு மூலம் நானூற்று இருபத்திரண்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் இருநூற்று தொன்னூற்றேழு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று சதவீதம், துணைப்பிரிவு சராசரி ஐந்து புள்ளி ஆறு சதவீதம். இது சாத்தியமான குறுகிய அழுத்த அபாயத்தின் குறிகாட்டியாகும். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு ஐம்பத்தொன்று சதவீத அளவை காட்டுகிறது. Ellomay Capital Ltd. துணைப்பிரிவில் ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு தோராயமாக நாற்பத்தாறு சதவீதம். தொழில்நுட்ப ரீதியாக துணை பத்திரங்கள் பங்குகளைப் போலவே மதிப்பிடப்படுகின்றன. Ellomay Capital Ltd. நிறுவனத்தின் பங்குகளின் தற்போதைய மதிப்பீடு தோராயமாக பதினாறு டாலர் ஒரு சென்ட் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த மதிப்பீட்டு முன்னறிவிப்பு தெரியவில்லை. தற்போதைய விலையின் இயக்கவியல் மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பு தெரியவில்லை. ஆர்டர் அட்டவணையில் கொடுக்கப்பட்ட பருவத்தில் முடிவெடுக்கும் தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு முறையுடன் அனைத்தையும் கொண்டுள்ளது GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு.
பகுப்பாய்வு அடிப்படையில் Ellomay Capital Ltd. தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. பதினாறு டாலர் விலையில் வீழ்ச்சிக்கான ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் குறைந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு அணுகுமுறையை அடிப்படையாகக் கொண்டது. அகிமின் குறியீடு லாபம் பதிமூன்று புள்ளி எட்டு எட்டு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஆகஸ்ட் பதினெட்டு முதல் பன்னிரண்டு வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால், இந்த வழக்கில் ஏப்ரல் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடந்த பரிமாற்ற அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் சுயாதீனமாக சரி செய்யப்பட்டது அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் ஆர் ஓ சி கே முக்கிய கொள்முதல் பரிவர்த்தனையாக இருக்கும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டது. ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் அடிப்படை அல்லது சமநிலை. மற்றொரு ஆர்டர் தற்போதைய விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்காகவும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்காகவும் பொதுமக்களுக்கு நன்றி. GURU.Markets. நீங்கள் உண்மையிலேயே உலகின் சிறந்த பார்வையாளர்கள்.